அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு ரோடு எட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த Darwin Public School மிக மிக அருகில் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Darwin Public School அருகில் நாம் இருக்கின்றோம். Darwin Public School அருகில் நாம் இருக்கின்றோம். ஜஸ்ட் இந்த ஸ்கூல் அருகில் ஒரு ரைட் செல்கின்றது. அடுத்த இதே மெயின் ரோட்டில் அடுத்த ரைட்டில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளரே, மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். டிராவின் பப்ளிக் ஸ்கூலை பார்த்தோம். ஜஸ்ட்டு ஜஸ்ட் அடுத்த ரைட்டில் இது மேம்பாலம் செல்கின்றது. வந்த ரோடு வந்து புழல் தாம்பரம் பைபாஸ், அதோடைய லெஃப்ட் ரைட் சர்வீஸ் ரோடு இந்த இடத்தில் இருக்கின்றது. ஜஸ்ட் ஆன் ரோடு, ஆன் ரோட்டில் அப்படியே ரைட்டு திரும்புகின்றோம். வாடிக்கையாளர், ரோடு முப்பது அடி ரோடு. ரோடு ரோட்டோடைய அமைப்பு முப்பது அடி ரோடு. இதான் இடம், விற்பனைக்கு உள்ள இடம். நாம் பார்த்தோம் மெயின் ரோட்டு இரண்டாவது அல்லது மூன்றாவது இடம், அவ்வளோதான். மிகப்பெரிய அல இடம், சின்ன இடம் இல்லை, பெரிய இடம். மூவாயிரத்தி நூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட் இடத்தின் அளவு மூவாயிரத்தி நூற்றி ஏழு square feet. North facing, north facing C M D A approval உள்ளது.
அருகில் உள்ள வீடுகள் நாம் ஏற்கனவே பார்த்த டிராவின் ஸ்கூல், அதற்கு அது ஸ்கூலுக்கு எதிர்க்க மாதிரி ஒரு பெரிய ஏரோ சிட்டியோட இடம். அதுக்கப்புறம் உள்ள பின் உள்ள இடம் நமது இந்த விற்பனைக்குள்ள இடம். பெரிய பங்களா வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். பெரிய இடம், மூவாயிரத்தி நூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட், முப்பது அடி ரோடு, C M D A approval உள்ளது. North facing. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம், மிக மிக மெயினில் உள்ள இடம், மிக மிக மெயினில் உள்ள இடம். மிக பெரிய பங்களா மாடல் வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.